போற்றி ஓம் நம சிவாய.
சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌனத்தை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவப் பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 15ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 1 செவ்வாய்க்கிழமை, 14ஆம் தேய்பிறை இரவு 11 மணி வரை, பூரம் விண்மீன் காலை 11:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 875வது திருக்குறள். தந்துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இந்துணையாக்கொள் கூறுவற்றின் ஒன்று. புரட்டாசி திங்கள் மகடு வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. மானஞ்சும் மடநோக்கி மலைமகள் பாகமும் மருவி தானஞ்சாரன் மூன்றும் தழல் எழ சரமது துறந்து வானஞ்சும் பெருவிடத்தை உண்டவன் மாமரை ஓதி ஆனஞ்சு ஆடிய சென்னி அடிகளுக்கிடம் அரசிலியே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தீ தன்னுருவின் ஒன்றாய் தாழ்புலனின் நான்காய் தரணிதளத்து அஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. குளம் சேர்கையினீர் சுண்ண வெந்நீரு ஆடலீர் நீளம் சேர்கண்டத்தீர் நீண்ட சடைமேல் நீரேற்றீர் ஆழம் சேர்தங்கானல் அன்னம் மன்னும் தலைச்சங்கை கோலம் சேர் கோயிலே கோயிலா கொண்டீரே. சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 35. கண்டேன் களி கூர்ந்து சிவப்பிரகாச நாமம் கொண்டு ஓங்கு உருவோடிவனுற்று என அண்டகோவே பண்டே ஒரு நீ வருத்தியிட்ட வகுத்திட்ட படிக்கு யானும் தொண்டாகி வந்து இன்று உனைப்பாடத் தொடங்கினேனே.
கைலை குருமினியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. குன்றெனும் குணத்தாய் கோதில் மெய்ஞானம் கூடியே அடியார் வாழ்வில் ஒன்றியே நின்று ஊனத்தை நீக்கும் உணர்வு அருள் மாதவ உலகில் பொன்றிடும் வாழ்வு பெரிதென எண்ணி புன்மைகள் செய்திடும் எனது கன்றிய நெஞ்சக் கலக்கத்தை நீக்கி கவினுறு செந்தமிழ் தந்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உள்ளம் உடல் உரையால் தொடர்பு கொண்ட கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாளர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சின்னியம்பாளையம் சண்முகப்பிரியா சேகர், செம்மேடு சிவானி பிரகாஷ் கவியரசி, தமிழ்துறை பேராசிரியர் புவனேஸ்வரியின் கணவர் அருண்குமார், இலக்கியவியல் காயத்ரி, நிசா, ரன்மையாவின் அண்ணன் மகன் ஹரீஸ், லாவண்யா, ஸ்ரீமதியின் தோழி அக்ஷயா, சசிகலாவின் அத்தை மகள் வேலுமணி, கோபிகாவின் தோழி வணிகவியல் இந்துவின் அக்கா நந்தினி, ரஞ்சிதாவின் தங்கை தீபிகா, சுரேஷ்குமாரின் தோழி சௌமியா, தன்யாஸ்ரீயின் அண்ணன் சஞ்சீவின் அக்கா கவிதா, ஜீவிதா, கணிதத்துறை ரேவதியின் தோழி லோகேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் ஆ. ரா. குருநாதன், சந்தியாதேவி இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக மமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினிதொங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்திலும் திருத்துறையூரிலும் விருத்தாசலத்திலும் நடைபெறும் சந்தானக்குருவர் அருணந்தி சிவத்தினுடைய குரு வழிபாடு, குமாரதேவர் குரு வழிபாடு, நம் கல்வி நிறுவனங்களின் பொன்பான் இரவு பெருவிழாவின் வழிபாட்டில் முற்பகல் திருமகள் வேள்வியும் பிற்பகல் மலைமகள் வேள்வியும் நம் கல்வி நிறுவன மாணாக்கியர்களால் நடத்தப்படுகின்றது. அவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.